ஹாய் ஹாய் செல்லக்குட்டீஸ், இன்னைக்கு பாருங்கள் நாம் வடிவியல் பார்க்க போகிறோம். அலகு ஒன்று வடிவியல். இதில் முதல்ல அடிப்படை வடிவங்கள் இருக்குது. எதெல்லாம் அடிப்படை வடிவங்கள் பாருங்கள். சதுரம், செவ்வகம், முக்கோணம், வட்டம். சரிங்களா? இதை நாம் இரு பரிமாண வடிவங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பாடத்தில் நாம் இந்த வடிவங்களோட பண்புகளை பார்க்க போகிறோம். இந்த வடிவங்களோட பண்புகள் பாருங்கள். இங்கே கீழே கொஞ்சம் வடிவங்கள் கொடுத்துருக்காங்க. இது என்ன வடிவங்கள் அப்படின்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க பாருங்கள். இது செவ்வகம், இது முக்கோணம், சதுரம், வட்டம். இது வட்டம், சதுரம், முக்கோணம், செவ்வகம். சரிங்களா? ஒத்த வடிவங்களை இணைக்க சொல்லியிருக்காங்க. இதை நாம் இப்போ இணைச்சிடலாம். பாருங்கள், இப்போ ஒத்த வடிவங்களை நாம் இணைச்சிருக்கோம். சதுரத்தின் பண்புகள். சதுரத்தின் பண்புகள். இப்போ பாருங்க, நாம சதுரத்தின் பண்புகளை பார்க்க போகிறோம். பாருங்க, இது ஒரு சதுரம். சரிங்களா? இந்த சதுரத்திற்கு நான்கு பக்கங்கள் உள்ளன. சதுரத்துக்கு எத்தனை பக்கம் பாருக்கு? நான்கு பக்கங்கள். பாருங்க, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. சரிங்களா? சதுரத்துக்கு நான்கு பக்கங்கள் இருக்கு. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, நாலு பக்கம். அதன் நான்கு பக்கங்களும் சமம். சதுரத்தோட நான்கு பக்கங்களும் எப்பவுமே சமமாக இருக்கும். சமமாக இருந்தால் தான் அது சதுரம். சரிங்களா? சதுரத்திற்கு நான்கு முனைகள் உண்டு. இதுதான் முனை. சரிங்களா? சதுரத்திற்கு எத்தனை முனைகள் இருக்கு? நான்கு முனைகள் இருக்கு. இது ஒரு முனை, இது ஒரு முனை. அப்போ அதுக்கு பாருங்க, இப்போ சதுரத்திற்கு நான்கு முனைகள் இருக்கு. சதுரத்திற்கு இரண்டு மூலை விட்டங்கள் உள்ளன. மூலை விட்டம் அப்படின்னா என்னது? இந்த முனைகளை இணைக்கிறது தான் மூலை விட்டம். சரிங்களா? இந்த முனையிலிருந்து இந்த முனை வரைக்கும் போடுறதும், இங்கிருந்து இந்த முனை வரைக்கும் இருக்கிறதும் இதுதான் மூலை விட்டம். சதுரத்திற்கு இரண்டு மூலை விட்டங்கள் இருக்கு. சரிங்களா? இந்த இரண்டு மூலை விட்டங்களும் சமமான அளவுல இருக்கும். அதன் இரண்டு மூலை விட்டங்களும் சமம். சரிங்களா? சதுரம் சதுரம்னா எப்படி இருக்கும்? அதுக்கு நான்கு பக்கம் இருக்கும். அந்த நான்கு பக்கங்களும் சமமா இருக்கும். சதுரத்திற்கு நான்கு முனைகள் இருக்கும், இரண்டு மூலை விட்டங்கள் இருக்கும். இந்த இரண்டு மூலை விட்டங்களும் சமமாக இருக்கும். சரியா? மூலை விட்டம்னா என்னது? இந்த முனை புள்ளிகளை இணைக்கிறது தான் மூலை விட்டம். சரிங்களா? அடுத்து பாருங்க, செவ்வகத்தின் பண்புகள். இது செவ்வகம். பாருங்க, சதுரம் மாதிரி அதுக்கு நான்கு பக்கங்கள் ஒரே மாதிரி இல்லை, இல்லை இல்லை. பாருங்க, செவ்வகத்திற்கு செவ்வகத்திற்கு நான்கு பக்கங்கள் உண்டு. செவ்வகத்துக்கும் எத்தனை பக்கங்கள் இருக்கு? நான்கு பக்கங்கள் இருக்கும். ஒன்று, ரெண்டு, மூணு, நான்கு. நான்கு பக்கங்கள் இருக்கு. அதன் எதிரெதிர் பக்கங்கள் சமம். செவ்வகத்துக்கு எப்படி இருக்கு? அதோட எதிரெதிர் பக்கங்கள் சமமாக இருக்கு.
சரிங்களா? அப்போது இந்த பக்கமும் இந்த பக்கமும் சமம். அதே மாதிரி இங்கே மேலே இருக்கிற பக்கமும் இங்கே இருக்கிற பக்கமும் சமம். இதுதான் எதிர் எதிர் பக்கங்கள். சரிங்களா? இப்போ செவ்வகத்திற்கு நான்கு முனைகள் இருக்குது. செவ்வகத்துக்கும் நான்கு முனைகள் இருக்குது. அதுக்கு இரண்டு மூலை விட்டங்கள் இருக்குது. பாருங்க, ரெண்டு மூலை விட்டங்கள் இருக்கா பாருங்க. இதுதான் மூளை முனைப்புள்ளிகள், முனைகள், முனையெல்லாம் முனைப்புள்ளிகள். அப்போ செவ்வகத்துக்கும் நான்கு முனைகள் இருக்குது. இந்த முனைகளை இணைக்கிறது தான் கோடு தான் மூலை விட்டம்னு சொல்லியிருக்கோம். இரண்டு முனைகளை இணைக்கிற கோடு தான் என்னது? மூலை விட்டம். அதாவது எதிரெதிர்ப்பாக எதிரெதிராக இருக்கக்கூடிய இரண்டு முனைகளை இணைக்கிற கோடு தான் மூலை விட்டம். அப்போ இரண்டு மூலை விட்டங்கள் இருக்குது செவ்வகத்துக்கு. இந்த இரண்டு மூலை விட்டங்களும் சமமான அளவில் இருக்குது. சரிங்களாப்பா? செவ்வகத்தை மாதிரியே தான், சின்ன ஒரு சில பண்புகள் மட்டும் வேறு. செவ்வகத்துக்கு நான்கு பக்கம் ஒன்று போல் இருக்கும். சதுரத்திற்கு எதிரெதிர் பக்கங்கள் மட்டும் சமமாக இருக்கும். மற்ற எல்லா பண்புகளும் இதுக்கும் அதுக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். சரியாப்பா? அடுத்து பாருங்க முக்கோணம். சரிங்களா? முக்கோணம் என்ன அப்படின்னா, ஒரு முக்கோணத்திற்கு மூன்று பக்கங்களும் மூன்று முனைகளும் இருக்கு. முக்கோணத்துக்கு எத்தனை பக்கம் இருக்கு? ஒன்று, ரெண்டு, மூணு. சரிங்களா? மூன்று பக்கங்கள் கொண்டதை முக்கோணம்னு சொல்கிறோம். அதே மாதிரி முனைகள் பாருங்க, ஒன்று, ரெண்டு, மூணு, மூன்று முனைகள் அதுக்கு இருக்கு. முனைகள் மூன்று பக்கங்கள். இந்த முனைகளுக்கு புள்ளி வச்சு கட்டியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு என்ன பண்புகள் அப்படின்னா, இதில் இந்த முக்கோணத்தில் மூன்று பக்கங்கள் சமமாகவும் இருக்கலாம், இல்லை மூன்று பக்கங்கள் சமம் இல்லாமலும் இருக்கலாம், இல்லைன்னா ரெண்டு பக்கம் சமமாகவும் ஒரு பக்கம் சமம் இல்லாமலும் இருக்கலாம். சரிங்களா? இதுதான் என்னது முக்கோணத்தோட பண்புகள். பாருங்க, இது இரு சமபக்க முக்கோணம். இரு சமபக்க முக்கோணம் அப்படின்னா இதில் இரண்டு பக்கங்கள் சமமாக இருக்குது. இந்த முக்கோணத்தில் ரெண்டு பக்கங்கள் சமமாக இருக்குது, ஒரு பக்கம் வேற வேற அளவில் இருக்குது. இதில் சமபக்க முக்கோணம். சமபக்க முக்கோணம்னா மூன்று பக்கங்களும் சமமான அளவில் இருக்குது. சரிங்களா? அதை நம்ம சமபக்க முக்கோணம் அப்படின்னு சொல்லுவோம். அசம பக்க முக்கோணம் அப்படின்னா மூன்று பக்கங்களும் வெவ்வேறு அளவில் இருக்கும். சரிங்களா? மூன்று பக்கங்களும் வெவ்வேறு அளவில் இருந்தால் அதை நம்ம எப்படி சொல்லுவோம்? அசம பக்க முக்கோணம் அப்படின்னு. முக்கோணம் நம்ம எப்படி வேணாலும் வரையலாம், ஆனால் மூணு பக்கங்கள் இருக்கணும் அதுக்கு. சரிங்களா? அதுதான் முக்கியம். அடுத்து பாருங்க வட்டம். வட்டத்தின் பண்புகள். வட்டத்தின் பண்புகள் என்ன? வட்டத்திற்கு பக்கங்கள் இல்லை. வட்டத்திற்கு பக்கம் கிடையாது. பாருங்க, இது வட்டமாக இருக்குது. இதில் எந்த பக்கங்களும் பக்கம் அப்படின்னு தனியாக கிடையாது. பக்கம் இல்லை அப்படின்றதுனால முனைகளும் இல்லை. இதுக்கு என்ன இல்லை? முனைகள் கிடையாது. ஒரே ஒரு மையப்புள்ளி மட்டும்தான் இருக்குது. சரிங்களா? வட்டத்திற்கு பக்கங்கள் இல்லை, முனைகள் இல்லை, ஒரே ஒரு மையப்புள்ளி மட்டும் இருக்குது. சரிங்களா? இதுதான் வட்டத்தோட பண்புகள்.
பாருங்க, இப்போ நாம் இந்த அட்டவணையை நின நிரப்பலாம். இதில் பாருங்க, இந்த இரு பரிமாண வடிவங்களுக்கு எத்தனை பக்கங்கள் இருக்குது, எத்தனை முனைகள் இருக்குது, மூலை விட்டங்கள் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்கு. பாருங்க, செவ்வகம். செவ்வகத்துக்கு என்ன இருக்குது? பக்கங்களின் எண்ணிக்கை நாலு, அடுத்து முனைகளின் எண்ணிக்கை நாலு, மூலை விட்டங்கள் இரண்டு. முக்கோணத்துக்கு எத்தனை பக்கங்கள்பா? முக்கோணத்திற்கு மூன்று பக்கங்கள், மூன்று முனைகள், அதுக்கு மூலை விட்டம் கிடையாது. சரிங்களா? அடுத்து பாருங்க, வட்டம் இருக்குது. வட்டத்திற்கு பக்கங்கள் இருக்கானா? பட்ட பக்கங்கள் இல்லை. அப்போ அது ஜீரோ. அடுத்து பாருங்க, என்ன கேட்டிருக்கு? முனைகள் கேட்டிருக்கு. முனைகள் இருக்கா? முனைகளும் இல்லை. அதுக்கடுத்து என்ன இருக்குது? மூலை விட்டங்கள். மூலை விட்டங்களும் கிடையாது. சரிங்களா? ஒரே ஒரு மையப்புள்ளி மட்டும்தான் இருக்குது. அடுத்து பாருங்க, சதுரம். சதுரத்திற்கு எத்தனை பக்கங்கள் இருக்குது? சதுரத்திற்கு நான்கு பக்கங்கள் இருக்குது. சரிங்களா? நான்கு பக்கங்கள் இருக்குது, நான்கு முனைகள் இருக்குது, இரண்டு மூலை விட்டங்கள் இருக்குது. அடுத்து பாருங்க, ஒரு பயிற்சி கொடுத்துருக்காங்க பாருங்க. முக்கோணத்திற்கு டேஸ் முனைகள் உள்ளன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முக்கோணத்திற்கு எத்தனை முனைகள் பாருங்க? மூன்று முனைகள். சரிங்களா? சதுரத்தின் நான்கு பக்கங்களும் எப்படி இருக்கும்? சமம். வட்டத்திற்கு பக்கங்கள் இல்லை. வட்டத்திற்கு பக்கம் இருக்கா? இல்லை. அப்போது செவ்வகத்திற்கு எத்தனை மூலை விட்டங்கள் இருக்கு? இரண்டு. இரண்டு மூலை விட்டங்கள் இருக்கு. ஒரு செவ்வகத்தின் எதிரெதிர் பக்கங்கள் எப்படி இருக்கும்? சமமாக இருக்கும். சரிங்களா? வட்டத்திற்கு எத்தனை மையப்புள்ளி இருக்கு? ஒரு மையப்புள்ளி உள்ளது. Thank you children. Have a nice day.